நமஸ்காரம். நமக்கு சில சமயங்களில் இந்த சந்தேகம் வரலாம். அதற்கு என்ன பதில் சொல்லப்பட்டுள்ளது என்று கூறுகிறேன். நாம் சம்சாரத்தில் பிறந்து எல்லாரையும் போல் வாழ்க்கை வாழ்ந்து கல்யாணமாகி வேலைக்கு போய் குழந்தைகள் பெற்று ஆசாபாசங்களுக்குள் உழன்று கஷ்ட நஷ்டங்களை அனுபவித்து இப்படி எல்லாம் பண்ணி கொண்டிருக்கிறோம். கூடவே நான் ஆத்மாங்கிறது புரிந்து என்னை எதற்கு படைத்தார் என்பதும் தெரிந்து பெருமானுடைய அடி சேர்வதற்கும் விருப்பம் இருக்கிறது. அடுத்த பிறவி வேண்டும், இப்படி பிறக்க வேண்டும் என்றெல்லாம் ஆசை இல்லை, பிறவி கூடாது என்று புரிந்துவிட்டது. ஆனால் வாழ்க்கை இப்படித்தான் ஓடிக்கொண்டிருக்கிறது. அதில் பெரிய மாற்றம் இல்லை. என்னால் அப்படி மாற்றிவிடவும் முடியாது. ஆண்களுக்கு ஒரு வகையான தொந்தரவு, பெண்களுக்கு ஒரு வகையான தொந்தரவு, படித்தவனுக்கு ஒரு போல், படிக்காதவனுக்கு ஒரு மாதிரி, இப்படி அவரவர் கஷ்டம் அவரவருக்கு. இதன் நடுவேதான் முக்தி அடைய வேணுங்கிற ஆசை. அதில் என்ன ஐயம் வரும்? எப்பேற்பட்ட பக்தர்களை பற்றி கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆழ்வார்கள் எல்லாரும் பக்தர்கள், சைவத்தில் நாயன்மார்கள் எல்லாரும் பேசப்படுகிறார்கள், பெரிய பக்தர்கள். அது வைணவமோ சைவமோ காணாபத்தியமோ எதிலும் சிறப்பான பக்தர்கள். நம் பாரதத்தில் புரந்தரதாசர், சூரதாசர், துளசிதாசர், கனகதாசர், கபீர்தாசர், எத்தனை தாசர்கள்! அவர்களுடைய கதையெல்லாம் படிக்கும் போதும் புல்லரிக்கிறது. எவ்வளவு பக்தியோடு இருந்திருப்பார்கள். இறைவனைத் தவிர ஒரு எண்ணம் அவர்களிடத்தில் இருந்ததில்லை. இப்படி வாழ்ந்து முக்தி அடைந்து விட்டனர். இப்ப சந்தேகம், அவர்களுக்கு அருகில் துளி கூட நாம இல்லையே, உரை போடக்கூட காணமாட்டோம், ஏணி வைத்தாலும் எட்டாது. அவர்கள் அவ்வளவு பக்திமான்கள். நாம் எல்லாம் ஏதோ தினப்படி வாழ்க்கையில் சின்ன சின்ன இன்பத்திலிருந்து குடும்பத்தில் ஏற்படக்கூடிய நன்மை தீமை இவற்றில் தான் உழன்று கொண்டிருக்கிறோம். முதலில் பெருமானை பற்றி ஒரு நாள் எவ்வளவு நேரம் நினைக்க முடிகிறது என்பது கூட தெரியவில்லை. அப்படி இருக்கும்போது அவனையே நினைத்துக் கொண்டிருந்தவர்கள் முக்தி அடைந்தார்கள். நான் எங்கோ எப்படியோ இருக்கிறேனே, அவர்கள் நிலைக்கே வராமல் எனக்கு முக்தி கிட்டி விடுமா?
அவர்கள் நிலையில் வந்தால்தானே பெருமானும் என்னை அழைத்து போவார். இல்லை என்றால் என்ன பேசியன், அடுத்த பிறவிதான் என்று நமக்கே சில சமயம் சந்தேகம் வரும். அதற்கு பதில் நம்பிள்ளை என்னும் ஆச்சாரியன் பல நூற்றாண்டுகளுக்கு முன்னால் எழுந்தருள் இருந்தவர். அவர் கூறினார். அவருடைய சிஷ்யர்கள் எல்லாம் இந்த கேள்வி எழுப்பினர். எப்போது? 800 ஆண்டுகளுக்கு முன்னால் அவர்கள் இதே கேள்வியை கேட்டனர். நாமெல்லாம் ஆழ்வார்களுக்கு அருகிலேயே இல்லையே, அவர்கள்லாம் எவ்வளவு சிறந்த பக்தர்கள், வேற விஷயங்களில் ஆசை கிடையாது, உலக இன்பத்தில் விருப்பமே இல்லை, எதையுமே பெருமானிடத்தில் கேட்க மாட்டார்கள். அவர்களுக்கு கிடைக்கும், எனக்கு கிடைக்குமா? இப்படி நான் உழன்று கொண்டிருக்கிற என்னை இப்படியே கொண்டு போய் வைகுந்தத்தில் உட்கார்த்தி விடுவார். அப்ப அங்க இருக்கிறவர்களுக்கும் எனக்கும் நேற்று வரை வித்தியாசம் இல்லையே, இந்த நிமிஷத்திலிருந்து என்னை எப்படி மாறிவிடும்? அதற்கு அந்த ஆச்சாரியன் பதில் கூறினார், இல்லை, அப்படி சந்தேகிக்க வேண்டாம். ஆழ்வார்களுடைய அந்த பக்தி நிலையை நமக்கு கொடுத்துத்தான் வைகுந்தத்துக்குள் கூட்டி போவார். சிஷ்யர்களுக்கெல்லாம் திகைப்பு, எப்படி நம்ம சுத்தி இருக்கிற யாரை பார்த்தாலும் உயிர் பிரியும் வரை அந்த பக்தி நிலை வந்துவிட்டதாகவெல்லாம் தெரியவில்லை, அப்படி வந்துவிடும்னு சொல்லுகிறீர்களான்னு குருவை பார்த்து கேட்டனர். இல்லை, இவ்வுலகத்தில் வராது. இது அவர் சொன்ன பதில். ஆழ்வார்களுக்கெல்லாம் வந்திருக்கிறது, நமக்கு வராதுன்னு சொல்லிவிட்டார். பின் எப்படி கூட்டி போவார்? அவர் கூறியது, இந்த உலகத்தில் இருக்கும் வரை வராது. ஆனால் அந்த பக்தி முத்தின நிலை வராதவர்களை வைகுந்தத்தில் பெருமாள் கூட்டி போக மாட்டார். அதனால் என்ன செய்கிறாராம், இந்த உடலை இந்த உலகத்தில் துறந்து விடுகிறோம். பின்னர் அர்ச்சிராதி மார்க்கம்ங்கிற நீண்ட பாதையில் ஆத்மா பயணிக்கும். அப்போது ஒரு சூக்ஷ்மமாக நுண்ணிய உடலோடு கூட்டி போவார். அது 12 லோகங்களை தாண்டி கடைசியாய் பிரம்மாவுடைய சத்தியலோகத்தை தாண்டும். பின்னர் பெரிய பிரகிருதி மண்டலத்தை தாண்டி விரஜா என்னும் நதியில் நீராடி, அது ஒரு சிறந்த ஆறு நதி, அதில் நீராடி அக்கறைக்கு போனால் வைகுந்தம். அப்படி அந்த மார்க்கத்தில் 12 லோகங்களை தாண்டி போகிறோமே, அந்த வழியிலேயே பெரிய பெரிய பக்தர்களுக்கு எப்பேற்பட்ட பக்தி இருந்ததோ அதை நம் போன்ற ஏழை எளியவர்களுக்கும் கொடுத்து விடுவாராம். அந்த மார்க்கத்தில் நமக்கு அந்த பக்தி வந்துவிடும். விரஜையில் குளிப்பதற்கு முன்னாலேயே தன்னை காட்டி அந்த பக்தியை கொடுத்து விடுவார். ஆழ்வார்கள் எல்லாம் பெருமானை நேரே கண்டவர்கள். நமக்கும் அந்த காட்சி கிடைத்துவிடும். தரிசன சமானாகாரம்னு சொல்லுவார்கள். நேரே பார்க்கிறா போலேயே காட்சி. அது இங்கிருக்கும் வரை கிடைக்காது. அது வழியில் கிட்டி அந்த நிலை வந்த பிற்பாடுதான் வைகுந்தத்துக்குள் அழைத்து போவார். கவலை வேண்டாம். என்ன அழகான பதில். ஆக இங்கு கிடைக்காவிட்டாலும் மார்க்கம் நடுவிலே கிட்டும். உள்ளே நுழைவதற்குள் அந்த உயர்நிலையை அடைந்துதான் நாமும் உள்ளே நுழைவோம். இதுவே பதில். கேட்கும் போதே சரி, நல்ல வேளை, நாமும் அந்த நிலையை அடைந்து விடுவோம் என்று திருப்திப்பட்டுக் கொள்ளலாம்.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் Velukkudi Sri Krishnan Swamy. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani KINCHITENPANI என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.